மகாபாரத கதையில முக்கிய பங்கு வகிக்கிறது பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் தான். இதுல கௌரவர்கள்ல முக்கியமான ஒருத்தர் தான் திருதராஷ்டிரர். பாண்டவர்கள்ல முக்கியமான ஒருத்தர் பாண்டு. திருதராஷ்டிரருக்கு பிறவியிலிருந்தே கண் தெரியாது. பாண்டு பிறவியிலேயே வெண்குஷ்டத்தோட பிறந்தாரு. இவங்க இரண்டு பேரும் இப்படி பிறந்ததுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்னன்னு இந்த காணொலியில பார்க்கலாம் வாங்க. அஸ்தினாபுரத்தை சந்திர வம்சத்தினர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. மன்னர் சாந்தனு மறைவுக்கு பிறகு சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த மகன் விசித்திரவீரியன் அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏற்றாரு. விசித்திரவீரியனுக்கு அம்பிகை அம்பாலிகைன்னு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. இரண்டு மனைவிகள் இருந்தும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறதே இல்லை. இதுக்கு இடையில விசித்திரவீரியன் நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போனாரு. இதனால சந்திர வம்சத்துக்கு சந்ததி விருத்திங்கிறதே இல்லாம போனது. அதை நினைச்சு சத்தியவதி ரொம்பவே மனக்கவலையோட இருந்தாங்க. சந்திர வம்சத்துக்குன்னு இப்போ மிச்சம் இருக்கிறது பீஷ்மர் மட்டும்தான். கவலையோட இருந்த சத்தியவதி ஒரு நீண்ட யோசனைக்கு பிறகு பீஷ்மரை பார்த்து, நான் உன்னிடம் சிறிது பேச வேண்டும்னு சொல்லவும், எதுவாக இருந்தாலும் கூறுங்கள் தாயேன்னு சொல்றாரு பீஷ்மர். சத்தியவதி மேல மிகுந்த மதிப்பும் மரியாதையும் பீஷ்மர் வச்சிருந்தாரு. சத்தியவதி பீஷ்மரோட தந்தைய இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க. உனது தந்தை இறந்து போய்விட்டார், உனது சகோதரர்களும் இறந்து போய்விட்டனர். அதனால் நீ எனக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க சத்தியவதி. தாயே, என்ன உபகாரம் செய்ய வேண்டும்னு கேட்குறாரு பீஷ்மர். பீஷ்மா, நீ செய்த சத்தியத்தை மறக்க வேண்டும். அதை மறந்து நீ திருமணம் செய்து இந்த வம்சம் விருத்தியடைய செய்ய வேண்டும்னு சொல்றாங்க சத்தியவதி. சத்தியவதிக்கு பிறக்கிற மகன்களே இந்த அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்வாங்க, அதுக்காக நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு தன்னோட தந்தைக்கு சத்தியம் செஞ்சுட்டாரு பீஷ்மர். சத்தியவதி அப்படி பீஷ்மர் கிட்ட கேட்டதும் பீஷ்மர் காதுகளை மூடிக்கிறாரு. தாயே, என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள்? நான் திருமணம் செய்து கொள்வதா? ஒரு காலமும் நடக்காதுன்னு சொல்றாரு பீஷ்மர். என்னோட தந்தைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன், என்னால் அதை மீற முடியாது. அதை தவிர வேறு வழி இருந்தால் கூறுங்கள்னு சொல்றாரு பீஷ்மர். அப்போ சத்தியவதி சொல்றாங்க, ஒரு காலத்துல அரச வம்சத்துல இருபத்தி ஒரு பேரை வெட்டி கொன்னாரு. அப்போ இது போன்ற நிலைமைதான் சூரிய வம்சத்துக்கும் வந்துச்சு. வம்ச விருத்தி இல்லாம அவங்க தவிச்சிட்டு இருந்த போது அவங்களோட குருமார்கள் ஒரு செய்தியை சொன்னாங்க. உயர்ந்த ரிஷிகளோடு அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இணைந்து குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு. அதன்படி அவங்களோட வம்சமும் விருத்தி அடைஞ்சது. பீஷ்மா, நீ திருமணத்துக்கு உடன்படவில்லை என்றால் யாராவது உயர்ந்த ரிஷி மூலமாக நம் வம்சத்தை விருத்தியடைய செய்ய வேண்டும். இதை பற்றி நீ சிந்திக்க வேண்டும்னு சொன்னாங்க சத்தியவதி. பீஷ்மர் அதுக்கு சம்மதிக்கவும் வியாசரை அழைத்து நம் சந்ததியை விருத்தியடைய செய்யலாமான்னு கேட்குறாங்க சத்தியவதி. பீஷ்மரும் அதுக்கு சம்மதிக்கிறாரு.
ஒரு நாள் பாரச முனிவர் அவசரமா யமுனை ஆற்றுக்கு வர்றாரு. ஆற்றை கடக்க ஒரு படகை தேடிட்டு இருந்தாரு. கரையோரத்துல நிறுத்தி வச்சிருந்த கடைசி படகுல உடனே ஏறிக்கிட்டாரு. அவர் ஏறினதும் படகு நகரத் தொடங்குச்சு. அதுக்கு அப்புறம்தான் பாரசர் நிம்மதி பெருமூச்சு விட்டாரு. ஆனா அவரோட பார்வை படகை ஓட்டிட்டு இருந்த அழகான பெண் மீது விழுந்துச்சு. அவளோட அப்பாவி கண்களும் அழகான முகத்தையும் பார்த்து பாரசர் பிரமிச்சு போய் அவ மேல ஆசைப்பட்டாரு. அந்த படகோட்டி பெண் வேற யாரும் இல்ல, சத்தியவதி தான். பாரசர் தன்னோட விருப்பத்தை சத்தியவதி கிட்ட சொல்றாரு. சத்தியவதிக்கும் முனிவரை பிடிச்சிருந்தது. இருந்தும் சத்தியவதிக்கு இந்த இக்கட்டான சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியல. அதே நேரத்துல முனிவரோட கோபத்துக்கு ஆளாக விருப்பப்படாம அவரோட இணைய சம்மதிச்சதுனால ஒரு ஆண் குழந்தை அவங்களுக்கு பிறந்தது. அந்த ஆண் குழந்தைக்கு வியாசான்னு பேர் வச்சாங்க. அந்த குழந்தைய பாரசர் தன்னோடையே அழைச்சிட்டு போகலான்னு முடிவு செய்யறாரு. சத்தியவதியோட நேர்மையை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு உறுதியளிச்சாரு அவர். சத்தியவதி எப்போல்லாம் தன் மகனை நினைக்கிறாளோ அப்போதெல்லாம் நம் மகன் உன் கண் முன்னாடி தோன்றுவான்னு உறுதியளிக்கிறாரு பாரசர். இதுக்கு அப்புறம்தான் சத்தியவதி மன்னர் சாந்தனுவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சத்தியவதி வியாசரை நினைச்சாங்க. வியாசரும் அவங்க முன்னாடி வந்து நின்னாரு. கடும் தவம் செஞ்சு மெலிந்த உடல், அருள்வழி மிகுந்த முகத்தோட கூடிய தோற்றத்துல இருந்தாரு வியாசர். வந்தவர் தன்னோட தாய் சத்தியவதியை வணங்கினாரு. தாயே, என்னைக்குமே என்னை நினைக்காத நீங்க இப்ப என்ன காரியம் ஆக வேணும்னு என்னை நினைச்சீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு சத்தியவதி, என்னோட மகன் இறந்து விட்டான், அதனால இந்த சந்திர வம்சத்துல குழந்தை இல்லாமல் போய்விட்டது, நீதான் இந்த சந்திர வம்சத்தை விருத்தி செய்து தர வேண்டும்னு சொன்னாங்க. வியாசரும், தாயே, இது உனது கட்டளையானால் நான் செய்கிறேன், ஆனால் உனது மருமகள் என்னை விரும்பி ஏற்க வேண்டும் அப்படின்னார். சத்தியவதி அம்பிகை அம்பாலிகை கிட்ட விவரத்தை சொன்னாங்க. என்னோட கணவர் இறந்துட்டாரு, என்னோட மகனும் இறந்துட்டான், பீஷ்மரும் திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாரு, இந்த வம்சத்துக்கு இனி வாரிசு பிறக்க வாய்ப்பே இல்லை, அதனால நீங்க தான் அதுக்கு துணை செய்யணும். உயர்ந்த ரிஷிகளை கொண்டு வம்சத்தை விருத்தி செய்யலாம்னு தர்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால வியாச முனிவரால நம் வம்சத்தை விருத்தி அடைய செய்யலான்னு நானும் பீஷ்மரும் முடிவு செஞ்சிருக்கோம், அதுக்கு நீங்க தான் துணை செய்யணும்னு சொல்றாங்க சத்தியவதி. அதுக்கு இரண்டு பேரும் சம்மதிச்சாங்க. அம்பிகை வியாசரை பார்த்தாங்க. அம்பிகை வியாசரை பார்த்தாங்க. அவரோட விகார தோற்றத்தை பார்த்தவங்க நடுங்கி போய் தன்னோட கண்களை இறுக்கமா மூடிக்கிட்டாங்க. வெளியே வந்த வியாசரை பார்த்து, மகனே, என் வம்சம் விருத்தி பெறுமான்னு கேட்டாங்க சத்தியவதி. விருத்தி பெறும், ஆனால் என்னை கண்ட பயத்தில் கண்களை மூடிக்கொண்டாள் அம்பிகை. அதனால் அவளுக்கு பிறக்கும் குழந்தை குருடாக பிறக்கும், ஆனால் அவன் ஆயிரம் யானை பலம் கொண்டவனாக இருப்பான்னு சொன்னாரு வியாசர். அப்படி பிறந்தவர் தான் திருதராஷ்டிரர். அதுக்கப்புறம் அம்பாலிகையை பார்க்க போனாரு வியாசர். அம்பாலிகை வியாசரை பார்த்ததும் பயத்துல அவளோட உடம்பு வெளிரி போச்சு. வெளியே வந்த வியாசர்கிட்ட, இப்போதாவது என் குலத்திற்கு ஒரு நல்ல பிள்ளை பிறக்குமான்னு கேட்டாங்க சத்தியவதி. இல்லை, உன் இரண்டாவது மருமகளும் ஒரு தவறை செய்தாள். என்னை பார்த்தவுடன் அவளது உடம்பு பயத்தில் வெளிரி போய்விட்டது. அதனால் அவளுக்கு பிறக்கும் குழந்தை வெண்குஷ்டத்துடன் பிறக்கும்னு சொல்றாரு வியாசர். அப்படி பிறந்தவர் தான் பாண்டவர்களின் தந்தையான பாண்டு. வம்சத்துல பிறக்க போற இரண்டு குழந்தைகளும் குறையோட பிறக்க போறதை நினைச்சு வருத்தப்பட்டு மீண்டும் ஒரு குழந்தை பிறந்தால் என்னன்னு நினைச்சு வியாசர்கிட்ட சத்தியவதி வேண்டி கேட்குறாங்க. தாயே, நீ வேண்டி கேட்டால் என்னால் மறுக்க முடியாது. நீ என்னை மிகவும் சோதனைக்கு உள்ளாக்குகிறாய். நான் தவம் செய்பவன், ஆகையால் நான் இங்கிருந்து செல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புன வியாசர்கிட்ட மன்றாடி கேட்குறாங்க சத்தியவதி. தாயே, இன்னும் ஒருமுறை என்று நீ என்னிடம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சம்மதிச்சாரு வியாசர். இப்போது எனக்கு அறிவாளியான ஆற்றலான ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்டாங்க சத்தியவதி. வியாசர் அம்பிகையை பார்க்க போனாரு. அம்பிகை தன்னோட பணிப்பெண்ணை அவனை மாதிரி அலங்கரிச்சு அனுப்புனாங்க. உள்ள வந்த வியாசரை பணிப்பெண் வணங்கி பூஜை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த வியாசரை பார்த்து, இப்போதாவது என் சந்ததிக்கு நல்ல பிள்ளை பிறக்குமான்னு கேட்டாங்க சத்தியவதி. தாயே, இப்போதும் உன் ஆசை நிராசையாகிவிட்டது. உன் மருமகள் அம்பிகை என்னை காண ஒரு தாசி பெண்ணை அனுப்பிவிட்டாள். அவளே என்னை பணிந்து வணங்கினாள். அவளுக்கு ஒரு உத்தமனான குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை யமதர்மனின் அவதாரமாகவும் இருக்கப் போகிறான்னு சொன்னாரு வியாசர். அப்படி பிறந்தவர் தான் விதுரன். இப்படிதான் வியாசர் மூலமா சந்திர வம்சம் விருத்தி அடைஞ்சது. இதே போல அறியப்படாத நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.